நம்மையெல்லாம் காப்பாற்ற மாட்டானா என்கின்ற ஒரு நம்பிக்கையை தருகிறார். அவனை எப்படி வழிபாடு செய்வது என்கின்ற இந்த முறைமையும் நமக்கு சொல்லுகிறார். இதிலே அவன் தீர்த்தன். தீர்த்தன்னா எப்படி தீர்த்தன்னா, மூர்த்தி, தலம், தீர்த்தம், இந்த மூன்றையும் இந்த இடத்திலே நமக்கு அவர் குறிப்பிடுகிறார். தில்லை சிற்றம்பலத்தையும் குறிப்பிடுகிறார். நடராஜமூர்த்தியினுடைய ரூபத்தை சொல்லுகிறார். தீர்த்தம் என்று அந்த தீர்த்தத்தையும் சேர்த்து சொல்லுகிறார். மூன்றும் முக்கியமான செய்திகளாக இங்கே படுகிறது. இப்படிப்பட்ட அந்த இறைவனுடைய அந்த தாண்டவ தரிசனத்தை பற்றி இதிலே நமக்கு மனக்கண் முன்னாலே படம் பிடித்து காட்டுகிறார் என்று தோன்றுகிறது.
இந்த பாட்டுக்கே ஒரு தலைப்பு நம்ம வைக்கணும்னா தீர்த்தன் அப்படின்னு வைக்கலாம்.
ஆஹா. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன், நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன், இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவஞ் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு மார்கழி 12ஆம் நாள். திருவெம்பாவையிலே மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு சொல்லும் செய்தி என்ன என்றால், நம்மை பிணித்திருக்கக்கூடிய இந்த பிறவி என்னும் நோயை பற்றி எடுத்த உடனேயே ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறார். இந்த ஆர்த்த பிறவி என்று நம்மை வந்து பிடித்திருக்கக்கூடிய இந்த பிறவி, அல்லது நாம பிடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பிறவி, ரெண்டும் சொல்லலாம் இல்லையா? இந்த பிறவியிலே இருந்து மீள வேண்டும் என்று சொன்னால், கையிலே தீயை வைத்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறானே அந்த நடராஜமூர்த்தியினுடைய அந்த தாண்டவத்தை பற்றியும் நமக்கு இங்கே சிந்தனையிலே தருகிறார். இந்த பிரபஞ்சம் நமக்கு எப்படி இயங்குகிறது என்பதற்கான ஒரு குறியீடு தான் நடராஜமூர்த்தியினுடைய அந்த விக்கிரகம் என்பது பெரியவர்கள் வாக்கு.
அருமை.
மாணிக்கவாசகர் இந்த திருவெம்பாவையிலே திருப்பெருந்துறை, திருவண்ணாமலை, தில்லை இந்த மூன்றையும் அடிக்கடி அடிக்கடி நமக்கு தொட்டு காமித்துக் கொண்டே இருக்கிறார். அந்த வகையிலே சைவ மரபில் கோயில் என்று சொன்னால் சொல்லக்கூடிய தில்லையம்பதியை இந்த பாடலிலே நமக்கு அவர் நினைவூட்டுகிறார் என்று நான் நினைக்கின்றேன். இந்த இறைவன் கையில் தீயை வைத்துக் கொண்டு ஆடுகிறான். இந்த கையில தீ வச்சிருக்கிறான் இறைவன் சொல்ற போதே எனக்கு மனசுக்குள்ள நமிநந்தி அடிகள் தான் நினைவுக்கு வருகிறார். விளக்கு எரிக்கிறதுக்கு என்ன கொடுங்கன்னு கேட்கிற போது உங்க சாமி கையில தான் நெருப்பே இருக்கே, என்னப்பா எங்கள்கிட்ட வந்து கேட்கிறன்னு கேலியாக பேச திருவாரூர் கமலாலய குளத்து நீரை விட்டு அந்த விளக்கினை ஏற்றினார் என்ற ஒரு பெரிய அற்புத செயல் இந்த மண்ணிலே, அது இந்த கலியிலே நடந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்படி கையில் தீயை வைத்து கொண்டு ஆடக்கூடிய அந்த இறைவன் நம்மையெல்லாம் காப்பாற்ற மாட்டானா என்கின்ற ஒரு நம்பிக்கையை தருகிறார். அவனை எப்படி வழிபாடு செய்வது என்கின்ற இந்த முறைமையும் நமக்கு சொல்லுகிறார். இதிலே அவன் தீர்த்தன்.
தீர்த்தம்னா எப்படி தீர்த்தம்னா மூர்த்தி, தலம், தீர்த்தம், இந்த மூன்றையும் இந்த இடத்துல நமக்கு அவர் குறிப்பிடுகிறார். தில்லை சிற்றம்பலத்தையும் குறிப்பிடுகிறார். நடராஜமூர்த்தியினுடைய ரூபத்தை சொல்லுகிறார். தீர்த்தம் என்று அந்த தீர்த்தத்தையும் சேர்த்து சொல்லுகிறார். மூன்றும் முக்கியமான செய்திகளாக இங்கே படுகிறது. இப்படிப்பட்ட அந்த இறைவனுடைய அந்த தாண்டவ தரிசனத்தை பற்றி இதிலே நமக்கு மனக்கண் முன்னாலே படம் பிடித்து காட்டுகிறார் என்று தோன்றுகிறது.
இந்த பாட்டுக்கே ஒரு தலைப்பு நம்ம வைக்கணும்னா தீர்த்தன் அப்படின்னு வைக்கலாம்.
ஆஹா.
முதல்ல இந்த ஆர்த்த அப்படிங்கிற சொல் இரண்டு முறை பயன்படுத்துறார் இல்லையா? ஆர்த்த பிறவி துயர்கட போது நம்மை பிணித்திருக்கும் பிறவி துயர், நம்மாலதான் அது பிணி விதி அப்படிங்கிறோமே, நம்முடைய வினையினுடைய தொகுதி தான் விதி.
ம்.
அதனால நீங்க சொன்ன இந்த ரெண்டு பொருளும் அதுக்கு பொருந்தும். நாம பிடிச்சிருக்கோம், நம்மள அது பிடிச்சிருக்குன்ட்டு. ஆர்த்த பிணித்த. ஆனா இங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்த்தாடும் அப்படின்னா அங்க ஆர்த்தலுக்கு மகிழ்ந்து, மயில் ஆர்ப்பூர், அதான் மயிலாப்பூர்.
ஆஹா. ம்.
மயில்கள் மகிழ்ந்து ஆரவாரம் செய்து ஆடுகின்ற ஊர், அதான் மயிலாப்பூர், மயிலாப்பூர். எனவே இந்த ரெண்டு வரிகள் ஒரு வரியிலேயே ஆர்த்த என்பதை வந்து ரெண்டு முறை பயன்படுத்தி வேற வேற பொருள் அதுக்கு நமக்கு காட்டுகிறார். இது வந்து பாரதியார்ட்டையும் நம்ம வருவோம். சாத்திரங்கள் பல தேடினேன் அதில் சங்கை இல்லாதன சங்கையாம் அப்படிம்போம். முதல் சங்கைக்கு கணக்கில்லாத அர்த்தம், அடுத்த சங்கைக்கு சந்தேகம்னு அர்த்தம்.
ஆஹா. ம்.
சங்கை இல்லாதன சங்கையாம், எண்ணற்ற ஐயப்பாடுகள் அப்படின்னு. இங்கே ஆர்த்த பிறவி துயர் பிணித்த, ஆர்த்தாடும், அவன் ஆர்த்த ஆடுறான், மகிழ்ந்து ஆடும். ஸோ அந்த ஆட்டத்தை பார்த்தா இந்த பிணியினுடைய கட்டு கலந்துரும்.
இங்க ஆட மாட்டோம்.
இங்க ஆட மாட்டோம், நம்ம அமைதியாகும்.
ம்.
இதுதான் இந்த முக்கியம். குவலயம்னா பூமி. இந்த கரத்தல், காத்தும் படைத்தும் கரந்தும்னா மறைத்து. அந்த கரவு வந்து திருட்டுத்தனம், ரகசியம், ரகசியமா வருது. கரவினில் வந்து உயிர் குலத்தினை அழிக்கும் காலம் நடு நடுங்க விழித்தோம் ஜெயபேரிகை கொட்டடாங்கிறார். கரவு என்பது வந்து மறைத்தல். இங்கே அதுபடி ஒரு அழகான சொல்லு நமக்கா, உள்வாங்குதல்னு அர்த்தம்.
உள்வாங்க.
இன்னும் அவங்களுக்கு அற்புதமா ஒரு சொல்லு ஆங்கிலத்துல சொல்லணும்னா இன்வல்யூஷன்.
ம்.
இது எவல்யூஷன், அது இன்வல்யூஷன். அது மாதிரி உள்ள அடுங்குது. குழல்னா கூந்தல். இங்க வந்து நீங்க தலம், மூர்த்தி, தீர்த்தம் சொன்னீங்க. தலத்துல ஒரு பெயர், மூர்த்திக்கு ஒரு பெயர், தீர்த்தத்துக்கு வேற வேற பெயர் இருக்கும். ஆனா தீர்த்தம், இந்த தீர்த்தம்ங்கிறது வந்து குளத்துல குளிச்சுட்டு கோயிலுக்கு வருதுன்னா அந்த மாதிரி பொருள் அல்ல.
ம்.
இப்போ கங்கை, போய் குளிச்சோம்னா முறை என்ன தெரியுமா? வீட்டில் குளிச்சுட்டு போகணும்.
ஆமா,
அப்புறம் போய் அங்கே போடுவது முக்குளி, முழுக்கு.
முழுக்குதான்.
அங்கே நம்ம செய்வது குளித்தல் அல்ல.
ஆமா, நிறைய பேருக்கு அது தெரியாது, அதனாலயே சொல்லணும்.
ஆமா
புனித நீராட போகிற பொழுது அங்க போய் நம்ம உடம்பு அழுக்க போக்குற மாதிரி சோப்பு போட்டு குளிக்கிறது அதெல்லாம் தவறு.
ஆமா ஆமா.
அதை நம்ம உடம்ப ஏற்கனவே சுத்தப்படுத்திட்டு அப்புறம் அங்க போய் புனித நீராடுதல் தான் வேணும்.
எதுக்கு அப்படின்னா அங்கதான் சங்கல்பம் எடுத்துக்கணும். என்ன சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும்னா, முதல்ல வந்து நம்முடைய தேசம், நம்முடைய தர்மம் நன்றாக இருக்கணும்ட்டு ஒரு முழுக்கு போடணும். ரெண்டாவது, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மை நேசிப்பவர்கள், நாம் நேசிப்பவர்கள் என்னென்ன துன்பத்தில் இருக்கிறார்களோ அந்த துன்பமெல்லாம் விலகி நன்றாக இருக்க வேண்டும். அதுல 2A போட்டுக்கங்க, இல்லை 3ன்னு கூட போட்டுக்கலாம். நம்முடைய குடும்பம், சுற்றத்தார் இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு போடும். கடைசியா நமக்கு வந்து முக்தி கிடைக்கணும், வீடு பேர் அடையணும், வேற எந்த கோரிக்கையும் நமக்கு இருக்கக்கூடாது. இனி நான் பிழை செய்யேன், இனி நான் பாவ செயல்களில் பாவ சிந்தனைகளில் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு நம்ம முக்குழி போட்டு எழுந்தோம்னா இறைவன் என்ன செய்யறான்னா, முன்னாடி நம்ம செய்த வினைகளால் விளைந்த விதியை ரத்து செய்து விடுகிறார். அயன் கை எழுத்தேங்கிறார்ல, அந்த கை எழுத்தர் எப்படி ரத்து செய்யறாரு?
ம். ம்.
காலால.
ஆமா. ம். ம்.
ஒரு
வாசக்கமலம் என் தலைமேல் வைத்து அருள் கொடியது அபிராமி சொன்னது.
ஆமா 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 ஆமா, அது மாதிரி அது அழிந்து போகிறது.
ம்.
அதனால
நீங்க சொல்ற போது எனக்கு நினைவு வருது. பல பேர் என்ன நினைச்சிட்டு இந்த மாதிரியான புனித தலங்கள்ல போய் நீராடுறாங்கன்னா, குளிச்சுட்டு வந்து அதோட அது வரைக்கும் முடிச்சதெல்லாம் பண்ணதெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா புதுசா கணக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பண்றவங்களும் உண்டு.
<laughs>
அது இல்லை.
இப்ப விளைவுகளும் புதுசா வளரும்.
இனி விளைவுகள் ரொம்ப சரியான வார்த்தை.
ஆமா,
இதுல எனக்கு ரொம்ப மனதிற்கு பிடித்த ஒண்ணு, 3 முறை முழுக வேண்டும். முதல் முழுகு நமக்கானது இல்ல, உலகத்துக்கானது.
இல்ல, ஆமா
அப்புறம் நம்ம பந்துக்களுக்கானது, பிறகுதான் நமக்கானது.
ஆமா
அதனால முதல்ல வந்து உலகக்ஷேமம் தான் பிரதானம்ங்கிறது தான்
ஆமா, அதுதான் இதுல தீர்த்தன் அப்படிங்கிற சொல்லுல நமக்கு எவ்வளவு பெரிய செய்தி கிடைக்கிறது.
கிடைக்கிறது. இன்னும் இன்னும் அள்ள அள்ள தீராத சுரங்கமாக மாணிக்கவாசகருடைய thiruvempavai இருக்கிறது.
ஏன்னா அது இருஞ்சுனை, அது பெரிய சுனை, அவரே சொல்லியிருக்காருல, அதுல வந்துட்டே தான்.
ஆஹா, ஆமா. இந்த சுனை நம்மை வந்து எந்த பரவச கடலுக்கு அழைத்து கொண்டு போகிறது என்பதை இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.